Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடி உதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
எந்த கட்சியிலிருந்து விலகி வந்தாரோ அல்லது நீக்கப்பட்டாரோ அந்த கட்சி தலைவரே போய் பார்த்து இவர்தான் என்னுடைய தலைவர், இவர்தான் என்னுடைய ஆசான், இவர்தான் என்னுடைய அண்ணன் அப்படின்லாம் திருமாவளவனுக்கு பயங்கரமா புகழ் மாலை சூட்டுறாரு. அப்ப இவர்தான் உங்கள் தலைவர் அப்படின்னா vijay யாரு? adhavarjuna வந்து நிச்சயமாக ஸ்லீப்பர் செல்லாகத்தான் இருப்பார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. யாருடைய ஸ்லீப்பர் செல்? சந்தர்ப்பவாத அரசியலை செய்கிற திருமாவளவன் வந்து ஒரு பெரிய சக்தியாக நினைத்து vijay வந்து அரசியல் பண்ணுவது சரியா இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. சிறுபான்மை மக்களையே இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும், விரட்ட வேண்டும் என்ற கொள்கை கொண்ட ஒருத்தனை உங்க கட்சியில பதவி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு என்ன அரசியல் அறிவு இருக்கு? நீங்களும் வெளியேற்றப்பட வேண்டிய ஒருத்தர் தான். ஜோசப் vijay என்கிற மைனாரிட்டியும் இந்தியாவிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டிய ஒருவர் தான். இப்ப நீங்க vijay இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? பாடலை வைத்து விஜயினுடைய கொள்கையை நம்ம முடிவு பண்ணணும் அப்படின்னா vijay வந்து நடிகையினுடைய பின்புறத்தை தட்டிக்கிட்டு ஆடுன எத்தனை பாடல் வரிகளை நம்ம எடுக்க முடியும்? இப்ப அதுவும் விஜயினுடைய கொள்கையான்னு கேட்போமா மாட்டோம்? அஜித் நமக்கு நண்பர், நாங்க அவருக்கு வாழ்த்து சொல்லுவோங்கிற மாதிரி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப அஜித் உங்களுடைய நண்பராக இருக்கும் பட்சம் அஜித்தை வந்து அவருடைய குடும்பத்தை எல்லாம் கேவலமாக பதிவிடுகிற ஆட்களுக்கு எப்படி நீங்க பதவி கொடுப்பீங்க? அப்ப இதெல்லாமே இவர்களுடைய இரட்டை வேடங்கள்.
tvkல புதிய பொறுப்பாளர்கள் நியமனம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம் பரபரப்பா இருந்தாலும் adhavarjuna tvkல ஜாயின் பண்ணிட்டு திடீர்னு போய் பார்த்தா விசிகா திருமாவளவனை நேர்ல பார்த்து சந்திச்சு வாழ்த்துக்களை போயிட்டாரு. அவரும் புன்னகையோட வரவேற்று வாழ்த்துக்கள்லாம் சொன்னாரு. என்ன சார் நடக்குது?
ஏதோ ஒரு நாடகம் நடக்குது, அதை மட்டும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அம்பேத்கர் புத்தக வெளியீடு தொடர்பாக நடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுலேயும் மையப்புள்ளியாக இருந்தது adhavarjuna தான்.
ம்.
அந்த புத்தகத்தை வந்து திருமாவளவன் வெளியிட vijay பெற்றுக்கொள்வது மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணி கடைசியில் அது திமுக மேலிடத்துக்கு வந்து அது ஒரு பெரிய கடுப்பையும் எரிச்சலையும் ஏற்படுத்த அதுக்கு பிறகு பல சம்பவங்கள் நடந்தது. adhavarjuna விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணப்பட்டார். அப்போ எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா, இவர் நிச்சயமாக vijay கட்சிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க.
ம்.
இன்னும் பல பத்திரிகைகள் உறுதியாகவே எழுதுனாங்க, இல்லை இல்லை இவர் அங்கே கண்டிப்பாக போகிறார் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அதுதான் நடந்திருக்கு. பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு ஒருத்தர் போகிறார் அப்படின்னா ஏற்கனவே இருந்த கட்சி இருக்கிற திசை பக்கம் கூட திரும்ப மாட்டாங்க. அதுதான் கடந்த காலத்தில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியை குறித்தே விமர்சனம்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதை தான் அரசியலை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஆனால் இவர் எந்த கட்சியிலிருந்து விலகி வந்தாரோ அல்லது நீக்கப்பட்டாரோ அந்த கட்சி தலைவரையே போய் பார்த்து இவர்தான் என்னுடைய தலைவர், இவர்தான் என்னுடைய ஆசான், இவர்தான் என்னுடைய அண்ணன் அப்படின்லாம் திருமாவளவனுக்கு பயங்கரமா புகழ் மாலை சூட்டுறாரு. அப்ப இவர்தான் உங்கள் தலைவர் அப்படின்னா vijay யாருங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்டு தான் ஆகணும்.
ம்
பட் நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஏற்கனவே vijay அரசியலுக்கு வருவதற்கு முன்பு சீமான் போன்ற சில ஆட்களை சந்தித்து அவர் பேசிட்டே வந்தார். அரசியலுக்கு வரப்போகிறதுக்கு முன்னால் இந்த ரியாலிட்டி கலா நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பேசும்போது இப்போ vijayக்கு வந்து ஒரு பிளான் இருந்தது. என்னன்னா, இப்போ விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளை தன்னோட கூட்டணி அமைச்சு வந்து நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பிளான் பண்ணார். ஆனால் இன்றைக்கு திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற விடுதலை சிறுத்தைகளால் பகிரங்கமாக அப்படி ஒரு முடிவையோ அறிவிப்பையோ வெளியிட முடியாது. அவங்க வந்து திமுகவை ஒரு அண்டி பிழைக்கிற சூழலில் தான் இன்னைக்கு இருக்காங்க. ஒரு நாள் தேர்தல் வரும்போது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே மூணு மாதத்துக்கு முன்னே வேணால் ஸ்டாண்டை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு முன்னே இவங்க வந்து வெளியில் வர மாட்டாங்க. அதே நேரம் என்னென்னா, adhavarjuna போன்ற ஒருத்தரை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த வேலைகள் எல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்து பாருங்கள், அந்த நேரத்தில் நம்ம வெளிப்படையாக வர்றோம் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு திரைக்கதை எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இவர் தவெக உள்ளர போயிருப்பாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
இல்ல சார், இப்போ வந்து ஆரம்பத்துலேருந்தே vijay அவர்கள் வந்து விசிகாவுக்கு ஒரு சின்ன தூது விட்டுட்டே தான் இருக்காரு. இந்த பக்கம் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் வந்து வெளிப்படையாவே நீங்க வந்து எங்களை கூட்டணி கூப்பிடுறீங்கன்னு தெரியுது, ஆனா நாங்க அதுக்கான ஆள் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ adhavarjuna அங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா கூப்பிட்டு வச்சு இங்க பேசுறதோ இல்ல வாழ்த்துக்களை சொல்றதோ மறைமுகமா இவங்களோட சப்போர்ட்டை தெரிவிக்கிறாங்களா? நீங்க சொன்ன மாதிரி நாங்க வந்து லேட்டா வந்து ஜாயின் பண்ணிக்குவோன்ற மாதிரி, இல்ல adhavarjunaவை இவங்க சைட்ல இருந்து ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்புறாங்களா அப்படின்ற மாதிரியும் ஒரு டாக் இருக்கு சார்.
இல்லை, அது கரெக்டு தான். adhavarjuna வந்து நிச்சயமாக ஸ்லீப்பர் செல்லாகத்தான் இருப்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. யாருடைய ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. இப்போ நம்மை போன்றவர்கள் இங்கே நடக்கிற அந்த அரசியல் இதை வந்து அப்படி மேலோட்டமாக பார்த்துட்டு இவர் விசிகாவின் ஸ்லீப்பர் செல்லு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஆனால் பல மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் என்ன கணிக்கிறாங்க அப்படின்னா, இவர் பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால இவர் யாருடைய ஸ்லீப்பர் செல்லு அப்படிங்கிறத காலம் வந்து நமக்கு நிச்சயமாக அடையாளம் காட்டும். அதே நேரம் இப்போ vijay வந்து தன்னுடைய அரசியல் மாநாட்டில் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்னோட கூட்டணி சேருகிற கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு வந்து ஒரு ஆஃபர் கொடுத்தாரு. விசிகா வந்து ரொம்ப நாளாக எழுப்புகிற கோரிக்கை வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும் அப்படின்னா, அப்படி ஒரு ஆஃபரை கொடுத்த இவர் பின்னால் நீங்கள் வெளிப்படையாக போகாமல் அப்படி பதுங்கி சமயம் வரும்போது நான் போய்க்கிறேன் அப்படிங்கிறது ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் தான். ஸோ அந்த சந்தர்ப்பவாத அரசியலை செய்கிற திருமாவளவன் வந்து ஒரு பெரிய சக்தியாக நினைத்து vijay வந்து அரசியல் பண்ணுவது சரியா இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கப்புறம் adhavarjuna பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, adhavarjuna விசிகாவில் இருக்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு தலித்தை முதல்வராக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் ஒரு கோஷமாக முன் வச்சார். அதோட அர்த்தம் என்னன்னா, திருமாவளவனுக்கு அந்த பதவி, முதல்வர் பதவி எதிர்காலத்தில் வாய்க்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய உள்ள அர்த்தம். இப்போ நம்ம கேட்கறது என்னன்னா, இன்னைக்கு நீங்கள் vijay கட்சிக்குள்ளேயே வந்துட்டீங்க. இப்போ vijay கட்சியில் இருந்தபடி இந்த கோரிக்கையை வந்து நீங்கள் எழுப்புவீங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா உங்களுக்கு அதுதான் அடிப்படையான கொள்கை, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது உங்களுக்கு ஒரு பெரிய அக்கறை கரிசனம்லாம் இருக்குது அப்படின்னா இங்கே உட்காந்து நீங்கள் அதே கொள்கையை எழுப்பணும்ல.
ம்.
அப்படி ஒருவேளை எழுப்பினால் vijay அதை ரசிப்பாரா ஏற்பாரா அப்படின்லாம் நிறைய கேள்விகள்லாம் இருக்குது. பட் எல்லாத்துக்கும் மேலே ஆதவ் அர்ஜுனாவுடைய பின்னணி வந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து லாட்டரி மார்ட்டினுடைய மருமகன்.
ம். ம்.
இப்போ அவர் குறித்து நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்குது. நேற்று கூட ஒரு மீம் பார்த்தேன். பட் அது வந்து கொஞ்சம் ஓவராக இருந்தாலும் அதுக்கு அதில் வந்து ஒரு உண்மை இருந்தது.
ம்.
என்னென்னா லாட்ரி டிக்கெட்டும் கள்ள டிக்கெட்டும் பிளாக் டிக்கெட்டும் கூட்டணி அப்படின்னு அதில் சொன்னாங்க.
ம்.
அதோட அர்த்தம் இவர் லாட்ரியில் கொள்ளையடித்த பணத்தை வச்சுருக்காரு, vijay வந்து அவருடைய படத்தினுடைய முதல் நாள் முதல் காட்சியெல்லாம் பிளாக் டிக்கெட் விற்று அதன் மூலமாக அவருடைய சம்பளத்தை ஏற்றினாருங்கிற அந்த சென்ஸில் அது இருந்தது.
ம்.
ஸோ இதை வந்து விளையாட்டாக நம்ம கடந்து போயிட்டாலும் மக்கள் மனசில் இந்த எண்ணமெல்லாம் போய் வேரூன்றி போனால் அது விஜயுடைய எதிர்காலத்துக்கு நல்லதில்லை.
இப்ப அந்த புதிய பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. adhavarjuna, ராஜ்மோகன், அப்புறம் வந்து சிடிஆர் நிர்மல்குமார். இந்த பொறுப்பாளர்களோட அந்த பதவி, அந்த நியமனம், அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஆதவ் அர்ஜுனாவை கொண்டு வந்ததுலேயே நமக்கு விமர்சனம் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போதே வந்து அவரை வந்து இந்த கட்சியில் சேர்த்திருக்க கூடாதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா லாட்டரி என்பது ஏழை மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி சம்பாதிச்ச பணம், எல்லாத்துக்கும் மேலே சட்ட விரோதமாக சம்பாதிச்ச பணம்.
ம்.
ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னா லாட்டரி தொழில் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு மாநிலத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ராயல்ட்டியை கொடுத்துட்டு தான் லாட்டரி தொழிலே பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்போ இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் இந்த மாதிரி நாங்கள் ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு மக்களுக்கு பரிசு கொடுப்போம், ஆறு கோடி ரூபாய்க்கு நாங்கள் டிக்கெட் விற்போம், அதில் எங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் லாபம் கிடைக்கும், உங்களுக்கு ஐம்பது லட்சம் எனக்கு ஐம்பது லட்சம் அப்படின்னு ஒரு டேர்ம் சொல்லி தான் அந்த பர்மிஷனையே வாங்குவாங்க.
ம். ம்.
ஆனால் உண்மையில் என்ன நடக்கும் அப்படின்னா அஞ்சு கோடிக்கு பரிசை கொடுத்துட்டு ஐம்பது கோடிக்கு இவங்க லாட்டரியை விற்றுருவாங்க. அப்போ இதுவே வந்து மக்களையும் அரசையும் ஏமாற்றுகிற விஷயம். அப்படி ஒரு தொழிலை செய்து தான் மாட் லாட்டரி மார்ட்டின்கிற இவ்வளோ இத்தனை லட்சம் கோடிக்கு அதிபதியாக இருக்காரு.
ம்.
இப்போ அவருடைய மருமகனாக இருக்கிற adhavarjuna மட்டும் எப்படி ஒரு சரியான நபராக இருக்க முடியும்? நீங்க வந்து அம்பேத்கர் பத்தி பேசுறீங்க, பெரியார் பத்தி பேசுறீங்க, எல்லாம் ஓகே தான். நீங்கள் சம்பாதித்த பணம் எப்படி வந்தது அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம கேட்டுத்தானே ஆகணும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நிர்மல் குமார் அப்படின்னு ஒருத்தர் வந்து இவர் பதவி கொடுத்துருக்காரு. அநேகமா அந்த சமூக ஊடக பிரிவுக்கு வந்து அவர் போட்டிருக்காரு. அவர் யார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பாஜகவுடைய ஐடி விங் இணைய கூலிப்படையில இயங்கிய ஒருத்தர் தான் அவர்.
ஆமா.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா ஏதோ ஒரு காரணத்தினால அதிமுகவுக்கு வந்தார். இப்போ அங்கிருந்து இங்கே ஜம்ப் ஆயிருக்காரு.
ம்.
நம் கேள்வி என்னன்னா, இவர் பாஜகவில் இருக்கும் போது இவர் போட்ட பதிவுகளை போய் vijay பார்த்திருப்பாரா?
ம்.
அது நம்முடைய முதல் கேள்வி. என்னன்னா, இவர் பாஜகவில் இருந்தபோது இவர் போட்ட ஒவ்வொரு பதிவுமே வந்து மிக ஆட்சேபத்துக்குரியவை. முக்கியமாக சிறுபான்மை மக்களை குறித்து இவர் போட்ட பதிவுகள்லாம் இருக்குல்ல, மத வெறுப்பை தூண்டுகிற பதிவுகள் தான் அவர் போட்டிருக்காரு.
ம். ம்.
அது வந்து வெறுமனே உங்களுக்கு உடன்பாடு இல்லாம அப்படி ஒரு பதிவெல்லாம் நீங்க போட முடியாது.
ம்.
அதுல வந்து உங்களுக்கு உடன்பாடு இருக்கும் பட்சம் தான் நீங்க அப்படி ஒரு பதிவையே போட்டிருக்க முடியும். இப்ப நம் கேள்வி என்னன்னா, அப்படிப்பட்ட ஒருவரை சிறுபான்மை மக்களையே இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும், விரட்ட வேண்டும் என்ற கொள்கை கொண்ட ஒருத்தனை உங்க கட்சியில பதவி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு என்ன அரசியல் அறிவு இருக்கு, அரசியல் தெளிவு இருக்குன்னு கேட்போமா மாட்டோமா?
ம். கண்டிப்பா.
ஏன்னா இப்ப அவருடைய பார்வைப்படி நீங்களும் வெளியேற்றப்பட வேண்டிய ஒருத்தர் தான். ஜோசப் vijay என்கிற மைனாரிட்டியும் இந்தியாவிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டிய ஒருவர் தான். இப்ப நீங்க vijay இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? அதனால இந்த நியமனம்ங்கிறது ஒரு சரியான விஷயம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச இந்த ராஜ்மோகன் அப்படிங்கிற ஒரு நண்பரை வந்து ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் போட்டிருக்காரு. அவர் வந்து அந்த பதவிக்கு வந்து தகுதியானவர் தான். ஏன்னா அடிப்படையில் வந்து ஒரு மிகப்பெரிய படிப்பாளி, ஒரு அறிவுஜீவி, மிகப்பெரிய மேடை பேச்சாளர். ஸோ இவருடைய பேச்செல்லாமே நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அது மக்கள்கிட்ட வந்து சரியான இடத்துக்கு கட்சியை எடுத்துட்டு போகும்.
யூடியூபரும் கூட. ம்.
மற்ற நியமனங்கள்ல வந்து எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை.
ஓகே, vijay அவருடைய பாடல்களை எடுத்து வச்சு அது வழியா அவர் அரசியல் சொல்லியிருக்காரு, இந்தி திணிப்பு வேணான்னு சொன்னாரு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்த ரசிகர் ஒருத்தரை துணை கொள்கை பரப்பு செயலாளராக நியமனம் பண்ணியிருக்காரு. சோசியல் மீடியால போட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஆமா, அந்த பதிவை பார்த்தா அதை விட ஒரு கேவலமான கருத்து வந்து எதுவுமே இருக்காது. என்னன்னா, ஒரு சினிமாவில் வந்து ஒரு பாட்டு வருது அப்படின்னா அந்த பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரன் பாடலாசிரியர் தான், புரியுதா இல்லையா?
பாடலாசிரியர்
அது வந்து இப்ப இந்த அவர் குறிப்பிட்ட பாடல் வரிகள்லாம் கபிலன் எழுதுனது. என்ன, கபிலனுடைய அவருடைய சிந்தனையில் உதிர்த்த ஒரு பாடல் வரி அது.
வாடா மாப்பிள்ள பாட்டுல. ம். ம்.
அப்படி இருக்கும்போது அதை வந்து நீங்கள் சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இதெல்லாம் எங்கள் விஜயினுடைய கொள்கை அப்படின்னா, அப்ப பாடலை வைத்து விஜயினுடைய கொள்கையை நம்ம முடிவு பண்ணணும் அப்படின்னா vijay வந்து நடிகையினுடைய பின்புறத்தை தட்டிக்கிட்டு ஆடின எத்தனை பாடல் வரிகளை நம்ம எடுக்க முடியும்? இப்போ அதுவும் விஜயினுடைய கொள்கையான்னு கேட்போமா மாட்டோமா? அதனால இதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான வாதம். நீங்க உண்மையில் கட்சியினுடைய இதை அது என்ன பிஆர்ஓவாக நீங்கள் இருக்கும் பட்சம் அந்த கட்சிக்கு என்னென்ன கொள்கைங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசுறது நல்லா இருக்கும். இன்னொன்று, விஜயோட நீங்க நிச்சயமாக பலமுறை இன்ட்ராக்ட் பண்ணி எங்கிட்ட vijay பத்தி கேட்டீங்கன்னா என்னால் ஒரு மணி நேரம் விஜயினுடைய நற்பண்புகளை பற்றி மட்டுமே பேச முடியும்.
ம்.
ஏன்னா நமக்கும் விஜய்க்கும் அப்படி ஒரு தொடர்பு இருக்கு. நம்ம அவ்வளோ நேரம் அவர்கிட்ட பேசியிருக்கோம், அவருடைய பல்வேறு குணங்களை அப்சர்வ் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நீயும் கட்சியில உனக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, நீயும் கூட விஜயை சந்தித்து இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் அங்கிருந்து கதை புரிந்து கொண்ட விஷயங்களை நீங்க போய் பேசணும். அதை விட்டுட்டு இந்த இவர் நடித்த பாட்டுல இப்படி இருக்கு, இவர் பேசின வசனத்துல அப்படி இருக்கு அப்படிங்கிறதா விஷயம் என்ன? அதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான ஒரு அரைவேக்காட்டுத்தனமான அரசியல்.
இப்ப அவருக்கும் ஒரு பதவி கொடுத்திருக்காங்களே.
அதுதான் விஜயனுடைய புரிதல்ங்கிறது, அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன சொல்றது? எல்லாத்தையும் இதுக்கு முன்ன இந்த ஊடக விவாதங்களில் கலந்து கொள்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு பேரை நியமிச்சாரு. இவங்க யாரு அப்படின்லாம் போய் பார்த்தா சமூக ஊடகங்களில் ஆபாசமாக பதிவிடுகிற ஆட்கள். என்ன, யார? அஜித்தை.
ம்.
அஜித்தை குறித்து அதிகபட்ச ஆபாசம் யாருடா பதிவு போட்டான்னா இவர்கள் யாரையெல்லாம் ஊடக விவாதத்துக்கு செலக்ட் பண்ணாங்களோ இவங்க தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. என்ன ஆனா இன்னொரு பக்கம் அஜித் நமக்கு நண்பர், நாங்க அவருக்கு வாழ்த்து சொல்லுவோங்கிற மாதிரி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப அஜித் உங்களுடைய நண்பராக இருக்கும் பட்சம் அஜித்தை வந்து அவருடைய குடும்பத்தை எல்லாம் கேவலமாக பதிவிடுகிற ஆட்களுக்கு எப்படி நீங்க பதவி கொடுப்பீங்க? அப்ப இதெல்லாமே இவர்களுடைய இரட்டை வேடங்கள் தான். மக்கள் வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும்.